விசுவாசிக்கிறவர்கள், அந்த ரத்தம் உங்கள் பாவத்தை மன்னித்த ரத்தம் எப்படி பாரம்பரியத்திலிருந்து உங்களை விடுவிக்காமல் போச்சு? அப்ப இதெல்லாம் புறையோடி போன காரியங்கள். இது எடுக்க முடியல, அது எடுக்க முடியல. ஒரு இடத்துல நான் பேசிக்கொண்டேன், அவருடைய மகளுடைய திருமணத்திற்காக அவர்கள் பேசிட்டு இருந்தாங்க. நான் பொதுவா திருமண விஷயங்கள்ல தலையிட மாட்டேன். எனக்கு கற்றுக் கொடுத்தவங்க சொன்னாங்க, கல்யாண விஷயத்துல மாத்திரம் தலையை கொடுத்துறாதடா தம்பி, கல்யாணத்தை அதே மாதிரி பொண்டாட்டி புருஷன் ஏதாவது பிரச்சனைன்னு வந்தாங்கன்னா யார் பக்கம் தீர்ப்பு மாத்திரம் சொல்லிடாத, அப்படியே பார்த்து ஜெபம் பண்ணி பாலிஷா அனுப்பிடுன்னு என்னை நடத்தினவர் சொன்னார். ஏன் ஐயான்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, அப்படிதான் வருவாங்க, மூர்க்கமா வருவாங்க, இந்த ஆள் சரியில்லை, புத்தி இல்லை, அப்படி இப்படின்னு பேசுவாங்க. அவர் சொல்லுவார், இவள் அப்படி பண்றார் இப்படி பண்றான்னு பேசுவாங்க. நீ யார் பக்கத்துலயாவது ஒரு சார்புல ஒரு தீர்ப்பு சொல்லிட்டீங்கன்னா ஒரு மாசம் கழிச்சு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க, உன்னைய பகைச்சிருவாங்க. அன்னைக்கு நம்ம பிரச்சனையிலும் போனோம் இல்லைங்க. அந்த ஊழியக்காரர் என்ன சொன்னார் தெரியுமா, உங்களை பத்தி இப்படி சொன்னார், அந்த அம்மா போட்டு கொடுத்துருவா. அவர் அந்த அம்மா இடத்துல சொல்லிடுவாங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க, நீ மாட்டிக்கிருவ. அதனால வந்தா சரி சரி ஜோமனும் ஜோமனி அனுப்பிடு, யாரு பக்கம் நியாயம் சொல்லாதே அப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் இங்கே பாத்தீங்கன்னா ஜாதி. ஒரு வீட்டுல அப்படித்தான் ஒரு திருமணத்துல வந்து அவங்க பேசிட்டு இருந்தாங்க. என் என்னுடைய முன்னணியிலே பேசணும், நான் பேச மாட்டேங்கன்னு சொன்னேன். ஏன்னா எனக்கு திருமணம் ஆகல, எனக்கு அதை பற்றி தெரியாது. குடும்ப பிரச்சனை எல்லாம் நம்ம பிரதர்ஸ் மாதிரி ஆட்கள்கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, ஸ்டீவன் கேட்க சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது, எனக்கு குடும்பம் கிடையாது. அப்ப நான் உட்கார்ந்து இருக்கிறேன், அவங்க பேசுறாங்க, எல்லாம் சரியா வருது, ஜாதியும் சரியா தான் வருது, இருந்தாலும் ஒரு சின்ன சிக்கல் இருக்குன்னு சொல்லி இந்த கல்யாணத்தை முறித்து விட்டார்கள். நான் கேட்டேன், என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஒரே ஜாதி தான், அதனாலும் ஜாதியில இவங்க வேற கிளை, நாங்க வேற கிளைன்னா. கிளையா? குரங்கு தானே கிளையில இருக்கும், நீ இன்னுமா கிளையில இருந்து கீழே இறங்கி வரல? ஒரே ஜாதி தானா, ஆனா இவர் ஒரு கிளையில தொங்கிட்டு இருக்கிறாரா, அந்த அவங்க அந்த குடும்பம் இன்னொரு கிளையில தொங்கி இருக்கு. எனக்கு புரியல, இது என்னையா அது ஒரே ஜாதியில கிளையாம்? அப்ப நான் கேட்டேன், இன்னும் நீங்க கிளையில இருந்து கீழே இறங்கலையான்னு கேட்டேன். கர்த்தர் உங்களை மனுஷன் என்று நினைத்து பேசிக் கொண்டிருக்கிறார், நீங்க இன்னும் கிளையில தொங்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? குரங்கு தான் கிளையில இருக்கும், முதல்ல இறங்குங்க கீழே.